உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் மலையனூர் கிராமத்தில் அமைச்சர் சிவெ கணேசன் பங்கேற்றார். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே மலையனூர் கிராமத்தில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் தேவராஜ் தலைமையில் நடைபெற்றது. மங்களூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் செங்குட்டுவன் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிவெ கணேசன், கடலூர் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் சரண்யா, மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் KNT Suguna Shankar கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மலையனூர் கிராமத்தில் சுய உதவிக் குழுவினர் கடன்களை பெற்று முறையாக திருப்பி செலுத்திய மகளிர் சுய உதவிக் குழுவை பாராட்டிய அவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினார் அமைச்சர் சிவெ கணேசன். இதில் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், மங்களூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், காவல்துறையினர், அரசு அதிகாரிகள், கிளை கழக நிர்வாகிகள் என திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மலையனூர் கிராம மக்கள் அந்த பணத்தை ஒழுங்கா வாங்கி முறையாக செய்யக்கூடிய நல்ல பண்புள்ள பெண்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அந்த பணத்தை பூரா கூட்டுறோம். 15,000 பேரையும் கூட்டு அவங்களுக்கு விழா எடுத்து, ஏன்னா இவங்க தான் இந்த நாடு முன்னேறணும்னு சொன்னா அது பெண்களால மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது. இது மிகப்பெரிய வளர்ச்சி. இந்த சுய உதவி குழுவை முதல்ல முதல்ல தமிழ்நாட்டில் உருவாக்குனதே நம்முடைய மாண்புமிகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் முதல் முதல்ல சுய உதவி குழு உருவாக்குனார். இதை பார்க்கும்போது ஒரு பெரிய அபரிதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஒரு யூனியன்ல 15,000 பேர் இருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய வளர்ச்சி, 15,000 குடும்பம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதனால அந்த குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள், உறவினர்கள் எல்லாரும் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த இல்லாமல் இருக்கிறது ஒரு கஷ்டம். ஒரு தையல் மிஷின் இருந்தாவது மனசை அதில் ஒரு துணியை வச்சு தச்சுக்கிட்டு மனசை கொஞ்சம் சமாதானப்படுத்தி கொள்ளுங்கிறதுக்காக தான் ஒரு அண்ணனாக உங்களுக்கு தங்கைக்கு செய்ய வேண்டிய கடமையாக எல்லா ஊருக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது யாரெல்லாம் அது மாதிரி விடுபட்டு இருக்கோ, தம்பி செங்குட்டுவன் அவர்கள் 21 வயதிலிருந்து 50 வயதுக்குள் கணவனை இழந்திருக்கின்ற தங்கைகளுக்கு அந்த தாசாட்டை விதவை சார்ந்ததை நம்முடைய ஆர்டிஓ அவர்கள், ஐயா உங்கள்கிட்ட தான் யார் வராங்களோ சர்டிஃபிகேட் உடனே தாசில்தார் எந்த பிரதிபலனும் இல்லாமல் உடனே சர்டிபிகேட்டை இது மாதிரி விதவை சார்ந்த உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று. யாரும் புருஷன் ஹீரோ போய் விதவை யாரும் போய் சொல்லி கேட்கவே மாட்டாங்க. இந்த சான்றை கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்கிறேன்.